இதுதான் வாய்க்கால். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வெயிலுக்கு அழகாக குளிக்கலாம், குதிக்கலாம், ஆடலாம், பாடலாம், சொருள் அடிக்கலாம், டைவ் அடிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். தண்ணி கட்டங்கரேன்னு வருது. அடிக்கிற வெயிலுக்கு சும்மா எல்லாத்தையும் கழட்டி போட்டு குளித்தா மணிக்கணக்கில் குளிக்கலாம். அங்கே பாருங்க, பாலத்தில் நின்று டைவ் கூட அடிக்கலாம். பாலத்தில் இருந்து ஒட்டியாந்து வந்து குதிக்கலாம். வாய்க்காலோட தோற்றம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் தண்ணியில் குளித்தாதான் வேலைக்கு ஆகும். இல்லைன்னா அவ்வளோதான், மண்டை வெயில் மண்டை வெடிச்சு போயிடும். அவ்வளோ வெயில் இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு. எங்கே பார்த்தாலும் சுற்றி காடு தான். இந்த பக்கமெல்லாம் விவசாய பூமி, எல்லாமே வாழைக்காடு தான். எங்கே பார்த்தாலும் வாழைக்காடு தான். இந்த பக்கம் வாய்க்கால் தண்ணி, இந்த தண்ணி தான் வாய்க்காலிருந்து எல்லாம் போகுது விவசாய நிலத்துக்கு. பாருங்கள், இங்கே கொடி, இந்த கொடியை வந்து கீரையாக செய்யலாம், நல்லாயிருக்கும். தண்ணி எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணி. சித்திரை மாதம்தான் வாய்க்காலை நிறுத்துவான் தண்ணி. சித்திரை மாதத்துல நிறுத்திடுவான். அப்போ 6 மாதத்துக்கு தண்ணி வராது வாய்க்காலில். அழகாக குளிக்கலாம், இங்கிருந்து கூட குதிக்கலாம், டைவ் அடிக்கலாம், பொருள் அடிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது தண்ணி பார்க்குறதுக்கு. இப்போ நான் குதிச்சிருவேன், ஆனால் குதிக்க முடியாது, அவ்வளோ தண்ணி இருக்குது. ஓகேவா? Okay, bye.